முக்கிய முருகர் மந்திரம் ஓம் சரவணபவாய நம. இந்த மந்திரத்தை 108 முறை ஜபிக்கலாம். வேல்மாறல் மகா மந்திரம் எப்படி படிக்க வேண்டும், எப்படி பூஜை செய்ய வேண்டும்? வீடியோ பதிவிட்டு உள்ளோம், லிங்க் கீழே. சக்தி வாய்ந்த சுப்பிரமணிய மந்திரம் ஓம் குமாராய நம. மன அமைதி, தைரியம், வெற்றி கிடைக்கும். வேல் மந்திரம் ஓம் வேலாயுதாய நம. தடை நீக்கம், எதிர்மறை சக்தி விலகும். கந்த காயத்ரி மந்திரம் ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோஸ்கந்த பிரசோதயாத். ஞானம், குழந்தை பாக்கியம், குடும்ப நலம். தை முதல் வெள்ளி எளிய வழிபாட்டு முறை. காலை மாலை குளித்து சுத்தமாக இருங்கள். முருகர் படம் அல்லது சிலை முன் செவ்வந்தி, அரளி, வெற்றிலை அர்ப்பணிக்கலாம். நெய் தீபம் அல்லது எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றவும். வேல்மாறல் கட்டாயம் படிக்கவும் 48 நாள் தொடர்ந்து. மேலுள்ள மந்திரங்களில் ஏதாவது ஒன்றை 108 முறை ஜபிக்கவும். முடிவில் சொல்ல வேண்டியது, முருகா, என் குறைகளை நீக்கி அருள் புரிவாயாக. சிறப்பு பலன்: திருமண தடை நீங்கும், வேலை தொழில் முன்னேற்றம், புத்திர பாக்கியம், மன தைரியம், நோய் நீக்கம். முருகா சரணம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.